டிட்வா புயலின் வேகமும் அந்த சேதாரமும் எந்த அளவுக்கு ரொம்ப உச்சத்தை தொட்டு இருக்கு அப்படின்னா அதற்கு ஒரு பெரிய ஆதாரமா, ஒரு பெரிய பெரிய ஆதாரமா இருக்கக்கூடிய இலங்கை தான். ஸோ சேதாரம் அப்படிங்கிறது அவங்களால வந்து எக்ஸ்பிளைனே பண்ண முடியாது. இன்ஃபேக்ட் நம்ம அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு அவ்வளோ ஒரு பெயின்ஃபுல்லா இருக்கு. ஸோ இவங்களுக்கு வந்து உதவிகள் அப்படிங்கிறது இன்றைய சூழ்நிலையில கன்ஃபார்மா தேவைப்படும் நேரத்துல அமெரிக்கா நாங்க வந்து உங்களுக்கு உதவுறோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் கை கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. அண்ட் சைனால இருந்தும் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லி அந்த நாட்டுல இருந்தும் ரெடியா இருக்காங்க. பட் களத்துல இறங்கி முதல் வேலையா நமது இந்தியா தான் அவங்களுக்கு கரம் கொடுத்திருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து அப்படிங்கிறது ஒரே ஒரு பர்சன் கூட கிடையாது. சோ நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கிட்டத்தட்ட எக்கச்சக்க கோழிகள் அண்ட் விமானங்கள்ல இருந்து ஆரம்பிச்சு ஹெலிகாப்டர்ஸ் எல்லாம் அமைச்சு அண்ட் வந்து ஷிப் மூலயமா நிறைய டன்ஸ் அளவுக்கு அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அன்றாட தேவைகளுக்கு அவங்களுக்கு பூர்த்தி செய்யும் விதமா நிவாரணப் பொருட்கள் அப்படிங்கிறதெல்லாம் அனுப்பி வச்சிருக்காங்க. அண்ட் அவங்கக்கிட்ட ஒரு ஊரை சார்ந்த அப்படியே மொத்தமா ஒரு 700 நபர்கள் கிட்ட மாயமாஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. மாயம்னா எப்படி தீபிகா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க உயிரோடையே இல்ல, மண்ணுல புதஞ்சிட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு இந்த ஸ்டோரி. என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலா பேசுவோம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது Deepi Speaks and நான் தீபிகா. இலங்கை மக்களை காப்பாத்துறதுக்காக நம்ம இந்தியா சார்பில் ஆபரேஷன் சக்கர்பந்த் அப்படிங்கிற இந்த ஒரு பேரை வச்சு மீட்பு குழு அப்படிங்கிறவங்க வேலை செய்துட்டு இருக்கிறாங்க. இதுல 80 பேர் கொண்ட குழு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ஹெலிகாப்டர் மூலமா நிறைய பேர் நடு இடங்கள்ல மாட்டிக்கிட்டு அந்த வெள்ளத்தின் பாதிப்புல கஷ்டப்படுறவங்க அப்படின்னா அவங்க எல்லாருக்கும் உதவி செய்யறதுல பெரும் அளவு நமது நாடு வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கு அப்படிங்கிறதுல அடுத்த ஒரு செகண்ட் தாட் அப்படிங்கிறதே கிடையாது. ஸோ நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி, அமெரிக்கா அண்ட் சைனா இவங்க ரெண்டு பேருமே நாங்க வரோம், நாங்க ஹெல்ப் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னு. ஆனா அமெரிக்கா கிட்டத்தட்ட $2 மில்லியன் அளவுக்கு நாங்க செலவு பண்றோம், உங்களுக்காக நாங்க கொடுக்குறோம், உதவுறோம் அப்படின்னு சொல்லி கரமை பெருசா நீட்டியிருக்காங்க. ஸோ இவர்கள்லாம் உள்ள இறங்குனாங்க அப்படிங்கும் போது நம்ம பக்கத்துலயே இருக்கோம், நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலனா எப்படி அப்படிங்கிற ஒரு விஷயமும் அண்ட் ஒரு மனித நேயத்தோட தான் நமது ஒரு மூவ் அப்படிங்கிறது ரொம்ப அதிக அளவுல உடனுக்குடன் நடந்திருக்கு அப்படிங்கிறதும் நம்ம ஆட் பண்ண வேண்டிய ஒரு அடிஷ்னல் விஷயம். மீட்பு பணி மற்றும் விமான மீட்பு குழுவினர் அப்படின்னு அங்க வந்து srilanka ல அதிக அளவுல இருக்காங்க, நிறைய நபர்கள் இருக்காங்க. ஆனா அவங்களுக்கான ஒரு அனுபவம் அப்படிங்கிறது பத்தாது, அனுபவம் அப்படிங்கிறது அதிக அளவுல இல்லை.
சோ பொதுவா ஒரு மழை வருது, ஒரு புயல் வருது, இங்க புயல் வருங்க அப்படின்னு சொல்லி அறிவிப்பு அப்படிங்கறது ஒண்ணு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். புயலின் தாக்கம் அதிகமா இருக்கும். அதாவது காற்று வீசும் இல்லையா, இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிக அளவுல இருக்கும். மழையினுடைய வேகம் அப்படிங்கிறது குறைவா இருக்கும். ஆனா இந்த டிட்வா புயல் அப்படிங்கிறது முற்றிலும் மாறுபட்டு வேறுபட்ட ஒரு கோணம் அப்படின்னு கூட சொல்லலாம். சோ மழையின் தாக்கம் அப்படிங்கிறது ரொம்ப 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 அதிக அளவுல, என் புயல் அப்படிங்கிறதும் இருந்திருக்கு. ஆனா மழை அதை விட ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. சோ இந்த மழை அப்படிங்கிறது அதிகமான காரணத்தினால நிலச்சரிவில இருந்து ஆரம்பிச்சு அங்கங்க அந்தந்த இடத்துலயும் வெள்ளம் வர ஆரம்பிச்சு காரு, பைக்கு, மனுஷங்க, பிராணிகள், செல்ல பிராணிகள் எல்லாமேங்க A to Z எல்லாமே ஏதோ அருவியில இருந்து, அந்த குற்றால அருவியில இருந்து அடிச்சுக்கிட்டு ஓடியாரும்ல, அந்த மாதிரி இருக்கு அங்க பாக்குறதுக்கு. சோ இந்த நேரத்துல இந்த மண்ணோட மண்ணா புதஞ்சிட்டாங்க அப்படின்னு நான் ஒண்ணு சொன்னேன்ல, அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மத்தாலை மாவட்டம் அப்படிங்கிற இந்த மாவட்டத்துல கம்மவாடு, பிரகலை, கோபிவத்தா, இங்குவத்தா அப்படிங்கிற மாதிரி சில கிராமங்கள்லாம் இருக்கு. இது வந்து மீனவர்கள் அதிகமா வாழக்கூடிய இடங்கள் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. சோ இங்க வந்து தண்ணி வருது அப்படின்னா ஆப்வியஸா எங்க சேரும், அது ஏதாவது ஒரு இடத்துல சேரணும் அப்படின்னா அங்க எங்க போய் எங்க வந்தாலும் கடலுக்குள்ளதான் அந்த நீர் அப்படிங்கிறது சேருது இல்லையா? சோ அது பக்கத்துல இருக்கிற நிறைய கிராமங்கள், நான் இப்ப சொன்னேன்ல இந்த மாதிரி கிராமங்கள் நிறைய, இதுல முக்கியமான கிராமங்களா நான் சொன்ன இந்த ஊர்கள்லாம், இது எல்லாமே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அப்படியே மண்ணோட மண்ணா புதஞ்சிட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கும் சொல்லப்படுது. சோ அந்த அளவுக்கு மழையினுடைய தாக்கம் அப்படிங்கிறது டோட்டலா இலங்கைய சிதைச்சிருக்கு, ஒரு மாதிரி உருகுலைச்சிருக்கு அப்படின்னுமே சொல்லலாம். சோ அந்த நாட்டு அதிபர் அவர்கள் என்ன சொல்றாரு, அவர் என்ன தெளிவா சொல்றாருன்னா, ரோட்வேஸ் அப்படிங்கறத நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க, ஹெல்ப் பண்றவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த இடம் வந்து எங்க இருக்கு இப்போ அப்படின்னு அடையாளமே தெரியாத அளவுக்கு மாறின இந்த சூழ்நிலையில மீட்பு குழுவினர் அங்க நீங்க ஹெலிகாப்டர் எடுத்துட்டு போனாலும் யாரையும் காப்பாற்ற முடியாதுல்ல. ஆப்வியஸா அங்க பார்த்தா யாராவது ஹெல்ப்புக்கு கேட்கிற அளவுக்கோ யாராவது இருக்காங்களா அப்படிங்கிறது கூட தெரியாது நம்மளுக்கு. ஏன்னா 700 நபர்கள் மேல அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நபர்கள் இருக்காங்களானே தெரியாத சூழ்நிலையில நம்ம எப்படி போய் உதவ முடியும் அவங்களுக்கு? அதனால இருக்கிற உயிரோட இருக்கிற நபர்கள் அங்கங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு உதவுனா அதுவே ஒரு பெரிய உதவியா இருக்கும் அப்படிங்கறத சொல்றாங்க. ஆனா அதிபர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த மீட்பு குழு ஆபீஸ் இருக்கும் இல்லையா, அங்க உட்கார்ந்து யாரு யாருக்கு என்ன உதவிகள் செய்யறாங்க அப்படிங்கறத ரொம்ப தெளிவா இந்தியாவுக்கெல்லாம் ஒரு பெரிய அளவுல ஒரு நன்றி சொல்லும் வகையில, இந்த ஒரு ஆப்ரேஷன்ஸ்க்கு ரொம்ப பெரிய ஒரு thanks சொல்லும் வகையில அவருடைய நன்றிகள் அப்படிங்கிறது இருக்கு. அண்ட் இலங்கை இப்போதைக்கு சொல்றது என்ன அப்படின்னா, 2004ல சுனாமி அப்படிங்கிறது ஒண்ணு வந்துச்சு இல்லையா, அந்த இயற்கை இடையூறுக்கு அப்புறமா இது வரைக்கும் நாங்க இந்த அளவுக்கு ஒரு கலங்கமான விஷயத்த பார்த்ததே கிடையாது. 2004க்கு அப்புறமா 2025ல இந்த மாதிரி ஒரு டிசாஸ்டர் அப்படிங்கிறது எங்களுடைய வாழ்நாள்ல மறக்கவே முடியாது. ஏன்னா இலங்கை இருக்கா இல்லையா, உருகுலைஞ்சு போச்சு, எவ்வளவு மக்கள் காணோம், அவங்களுடைய அன்றாட வாழ்க்கை முறை மொத்தமும் மாறிடுச்சு. இந்த வாழ்க்கை இத்தனை வருட காலம் அவங்க சேர்த்து வச்சிருந்து ஆரம்பிச்சு ஒட்டு மொத்தமா ஒரு பெரிய கலங்கம் ஒண்ணு நடந்திருக்கு. அதுல இருந்து மீண்டு அவங்களுடைய ரியல் லைஃப்க்கு அவங்க திரும்பணும், நார்மலா ஆகணும் அப்படின்னாவே ரொம்ப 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 கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறது ரொம்ப தெளிவுபட புரியுது. இதுல வந்து நம்ம யாருமே வந்து கஷ்டம்தான், ஐயோ இப்படி நடந்திருக்க கூடாதுன்னு நினைக்கலாமே தவிர நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா இயற்கையினுடைய ஒரு விதி மாதிரி தான் அங்க நடந்திருக்கு. இந்த இயற்கை பேரிடர்ல இது வரைக்கும் 334 உயிர்கள் அப்படிங்கிறது இலங்கையில போயிருக்கு. இன்னும் வந்து கவுண்டபிள் தான். இப்ப வந்து இதுதான் முடிவு அப்படின்னு சொல்ல முடியாது. இன்னும் நிறைய உயிர்களை மீட்டு எடுத்துட்டு இருக்காங்க. நிறைய இறந்தவர்கள் அப்படிங்கிறவங்க கணக்கிலே வராம இருக்காங்க. கணக்குல வந்த வரைக்கும் 334, 1094 முகாம்கள் இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இலங்கையில மொத்தமா வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. நிறைய காலேஜஸ், ஸ்கூல்ஸ் அண்ட் புத்தா கோவில்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நல்லா மேம்பட்டமா கட்டியிருக்கிறாங்க. உங்களுக்கு சேஃப்டியா இருக்கணும் அப்படின்னா அங்க போயிட்டு நீங்க தஞ்சம் அடைகிறதுனாலது உங்களுக்கு தேவையான ஃபுட்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பா நாங்க கொடுத்து அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி அவரும், அதாவது அதிபர் அவர்களும் சொல்லியிருக்காரு. அண்ட் வர நியூஸஸ் படி அவங்க கரெக்டா போயிட்டு அங்கங்க அந்த முகாம்கள்ல அழகா தஞ்சம் அடைஞ்சிடுறாங்க. இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா 1,48,000 நபர்கள் போயிட்டு அந்த முகாம்கள் அப்படிங்கறதுல தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. அண்ட் 41,000 குடும்பங்கள் அப்படிங்கிறது சேஃப்டியா இருக்கு. இலங்கையை பொறுத்த வரைக்கும் 41,000 குடும்பங்கள் அப்படிங்கிறவங்க முழுமையா இருக்காங்க. எப்படி இருந்தாங்களோ அதுக்கப்புறமும் ரொம்ப சிறப்பா இருக்காங்க. இது ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அந்த பெரிய விஷயம் அப்படின்னா அந்த அளவுக்கு பேரிடர் அது அது ஈடுகட்ட முடியாத அளவுக்கு இருக்கும் காரணத்தினால பரவாயில்லைங்க எப்படியோ தப்பிச்சிட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் நம்ம சார்பில் இந்த ஆப்ரேஷன் படி நிறைய ஷிப் மூலியமாகவும் ஹெலிகாப்டர் மூலமாகவும் ஃப்ளைட் மூலியமாகவும் நிறைய ஃபுட்ஸ் எல்லாம் போச்சுன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா. 27 டன் அளவுக்கு நிவாரணப் பொருட்கள் அப்படிங்கிறது போயிருக்கு. அது வந்து உடனே சாப்பிட்ற சாப்பாடு அண்ட் வச்சு சாப்பிட்ற அளவுக்கு பன்னு, அவங்களுக்கு பால் பவுடரு, அதுக்கப்புறம் வந்து நூடுல்ஸ், மேகி அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு யூஸ் பண்ற அளவுக்கு நிறைய சாப்பிட்ற பொருட்கள் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாம ட்ரெஸ்ஸஸ் அண்ட் அவங்களுக்கு தேவையான மெடிசன், ஜுரம் இருக்கலாம், அதாவது சளி பிடிச்சிக்கிட்டு நிறைய பிரச்சனைகள், உடல் உபாதைகள் எதுவாக இருந்தாலும் அதுவும் சார்ட் அவுட் ஆகிறதுக்காக எல்லா விஷயங்களையும் தெளிவுபட என்ன பண்றாங்க நமது கவர்மெண்ட் அப்படிங்கிறவங்க அமைச்சு வைக்கிறாங்க. அண்ட் மழை காலத்துல இந்த மாதிரி ஒரு இடையூறு வரும் அப்படின்னு அவங்க எதிர்பார்த்திருப்பாங்க. ஆனா இவ்வளவு அளவுக்கு ஒரு பேரிடர் வரும் அப்படின்னு எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அண்டை நாடுகள் எல்லாரும் நாங்க உங்களுக்கு உதவுறோம் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு தருணம் இருக்கு இல்லையா, அதை நினைச்சு இலங்கையில இருக்கிற ஒரு ஒரு நபர்களும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த அளவுக்கு ஒரு பெரிய அளவுல வந்து இந்த வெள்ளம் ஆகட்டும், நிலச்சரிவாகட்டும், எதிர்பாராத வண்ணமா இது நடந்ததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை ப்ளீஸ் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். Thank you so much for வாட்சிங் this video. Subscribe பண்ணிக்கோங்க நிறைய அப்டேட்ஸ்க்கு. Thank you.